போடிநாயக்கனூரில் தி.மு.க பிரமுகருக்கு சொந்தமான இடங்களில் ஆய்வு மேற்கொண்ட அமலாக்கத்துறையினர் வரி ஏய்ப்பு செய்ததற்கான ஆவணங்களை கைப்பற்றினர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் நகர்மன்ற தலைவராக இருப்பவர் திமுகவைச் சேர்ந்த ராஜராஜேஸ்வரி. திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரான இவரது கணவர் சங்கர் ஏலக்காய் நிறுவனம் நடத்தி வருகிறார். கேரளாவிலிருந்து ஏலக்காய் கொள்முதல் செய்து வெளிமாநிலங்களுக்கு முறைகேடாக விற்பனை செய்து வரி ஏய்ப்பு செய்ததாக சங்கர் மீது புகார் எழுந்தது. இது தொடர்பாக அவரது வீடு மற்றும் நிறுவனங்களில் அமலாக்கத்துறையினர் 5 நாட்களாக ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் சங்கருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்த 20க்கும் மேற்பட்டோரிடமும் விசாரணை நடைபெற்றது. இதில் தன்னிடம் வேலை பார்க்கும் கூலி தொழிலாளர்களின் பெயரில் GST பதிவு செய்து சங்கர் முறைகேட்டில் ஈடுபட்டதும் திமுகவை சேர்ந்தவர்களுக்கு கேரளாவில் வீட்டுமனைகள் வாங்கி கொடுத்ததும் தெரிய வந்தது. மேலும் பல கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்ததற்கான ஆவணங்களையும் அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். சங்கர் மற்றும் அவரது மனைவி ராஜராஜேஸ்வரியிடம் எழுத்துப்பூர்வமாக வாக்குமூலம் பெற்ற அமலாக்கத்துறையினர் எப்போது அழைத்தாலும் விசாரணைக்கு முன்னிலையாக வேண்டும் என்று கூறிச் சென்றனர்.